பொதுக் காலம் 27ம் ஞாயிறு. கடவுள் இணைத்ததை. அன்பார்ந்தவர்களே, இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமணம் என்ற திருவருட்சாதனத்தை பற்றி நற்செய்தியில் மிக அழகாக தன் சீடர்களுக்கும் எடுத்துச் சொல்கின்றார், மக்களுக்கும் எடுத்துச் சொல்கின்றார் என்பதைத்தான் நாம் வாசிக்கின்றோம். கடவுளை பாருங்களேன், இந்த உலகத்தை படைக்கும் பொழுதே எல்லாவற்றையும் படைத்துவிட்டு அந்த உயிரினங்களிலும் கூட ஆண் பெண் ஆகிய இரண்டு உயிரினங்களை, இரண்டு பாலினங்களை படைத்துவிட்டு கடைசியாக மனிதனை படைக்கும் பொழுதும் கூட ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று வாசிக்க பார்க்கின்றோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கடவுள் ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை படைத்து அதை திருமணம் என்ற ஒரு திருவருட்சாதனமாக தொடக்கத்திலேயே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாகிறது. ஆக திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடைபெறக்கூடிய கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட திருவருட்சாதனம் என்பது தெளிவாகிவிட்டதல்லவா? இதை தாண்டி தற்காலத்தில் மனிதனின் சிந்தனையிலிருந்தும் உடல் இச்சையிலிருந்தும் வெளிப்படக்கூடிய வேறு வகையான சில எண்ணங்களையும் நம்மால் காண முடிகின்றது. அதாவது திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் மட்டுமே நடைபெறக்கூடிய திருவருட்சாதனம். இது தெளிவு, கடவுளால் இது ஏற்படுத்தப்பட்டது. இதை தாண்டி மனிதர்களாக பார்த்து ஏற்படுத்தி கொள்கின்ற ஆணுக்கும் ஆணுக்குமான திருமணம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆணுக்குமான திருமணம், இதெல்லாம் மனித சிந்தனையிலிருந்து உடல் இச்சையின் வெளிப்பாடாக வெளிப்பட்டவையே அன்றி, பாவ காரியங்களே அன்றி, இயற்கைக்கு அப்பாற்பட்டதே அன்றி கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டது அல்ல. அவை திருமணம் என்று ஏற்றுக்கொள்ளவும் படாது, அது கடவுளால் ஏற்படுத்தப்படவும் இல்லை. இயற்கைக்கு மாறானது, ஒழுக்க சீர்கேடு என்பதை கிறிஸ்தவர்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த காரியங்களிலிருந்து விலகி நடந்தால் நாம் கடவுளுக்கு எதிரான காரியங்களில் நாம் ஈடுபடுகின்றோம் என்பதை மிக தெளிவான ஒரு சிந்தனையோடு இருந்து கொள்வது நல்லது. ஆக திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே கடவுளாக பார்த்து ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற ஒரு திருவருட்சாதனம் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியில் அழகான ஒரு இறைவசனத்தை சொல்கின்றார். கடவுள் இணைத்ததை மனிதர்கள் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்கின்றார். இந்த வசனத்தை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். முதலாவதாக கடவுள் இணைத்ததை என்ற ஒரு வசனத்தை தியானிப்போம். திருமணத்தை இணைப்பவர் யார்?
கடவுளை அன்றி வேறு யார் இணைக்கப் போகிறார்கள்? இது யார் நமக்கு சொல்லித் தந்தது? இயேசுவே இன்றைய நற்செய்தியில் சொல்லிவிட்டார், கடவுள் இணைத்ததை. ஆக ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமணத்தில் இணைத்து வைப்பது கடவுள்தான் என்பதை நாம் தெளிவாக சிந்தித்து வைத்திருக்கின்றோம். இதை தாண்டி திருமணத்தில் இணைகின்ற ஆணும் பெண்ணும் என்ன பங்களிப்பு செய்கிறார்கள் என்று பார்த்தால், இந்த திருவருட்சாதனத்தை இணைந்து நடத்துபவர்களே அவர்கள்தான். கடவுள் இணைத்து வைக்கிறார். ஆனால் அந்த திருவருட்சாதனத்தை நிறைவேற்றுபவர்களாக யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால் ஆணும் பெண்ணும் தான். எப்படி என்று பார்த்தால், பெண் பார்ப்பது, திருமண ஏற்பாடுகள் செய்வதெல்லாம் வீட்டாரது வேலை. ஆனால் திருச்சபையில் ஆணும் பெண்ணும் என்ன செய்கிறார்கள்? முதல் காரியமாக அவர்கள் திருமண வகுப்பிற்கு சென்று திருமணம் என்றால் என்ன, அதில் இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என்ன, திருச்சபை என்ன சொல்கிறது என்பதை பற்றியெல்லாம் திருமண வகுப்பிற்கு சென்று அவர்கள் நன்கு அறிந்து கொள்கின்றார்கள். இது முதல் படி. அடுத்த காரியமாக ஓலை எழுதுவதற்காக பங்கு தந்தையிடம் செல்கிறார்கள். அங்கு அவர்களுக்கென்று ஓலை எழுதக்கூடிய படிவம் கொடுக்கப்படுகின்றது. அந்த படிவத்தில் நிறைய கேள்விகள், ஏறத்தாழ 20 கேள்விகளுக்கு குறையாமல் இருக்கும். அந்த கேள்விகளை நன்கு படித்து பார்த்துவிட்டு அதில் உள்ள விஷயங்களெல்லாம் புரிகிறதா என்று பங்கு தந்தை அவர்கள் கேட்பார். புரிகிறது என்ற பதில் வந்தால்தான் கையொப்பமிட்டு ஓலையை மணமகனிடமிருந்தும் மணமகளிடமிருந்தும் எழுதி வாங்கிக் கொள்கின்றார். அதற்கு பிற்பாடு மூன்றாவதாக திருச்சபை தன் பணியை ஆரம்பிக்கின்றது. இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் இடையே திருமண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று வெளிப்படையாக திருச்சபையில் குருவானவர் அறிவிக்கின்றார். 3 வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் அறிவிக்கின்றார். அதை தாண்டி திருமணம் நாள் வருகின்றது. நான்காவது படி அது. ஆணும் பெண்ணும் கோவிலில் வந்து திருமணத்திற்கு நிற்கும் பொழுது குருவானவர் சம்மதம் கேட்கின்றார். நீ இவரை கரம் பிடித்து மண வாழ்க்கை நெறியில் ஈடுபட தயாராயிருக்கிறாயா என்று ஆணையும் பெண்ணையும் பார்த்து கேட்கும் பொழுது, ஆம் சம்மதிக்கிறேன் என்ற வார்த்தையை பெற்ற பிறகுதான் திருமணத்திற்கான வார்த்தைகளை சொல்ல சொல்கின்றார் குருவானவர். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் திருமணத்தில் மிகப்பெரிய இந்த திருவருட்சாதனத்தில் ஈடுபட்டு உழைப்பவர்கள் யார் என்று கேட்டால் மணமகனும் மணமகளும் என்பது தெளிவாகின்றது. கடவுள் இணைக்கிறார், திருவருட்சாதனத்தை நிறைவேற்றுபவர்கள் மணமகனும் மணமகளும். அப்படி என்றால் குருவானவருக்கு என்ன வேலை? இந்த ஆலயத்திற்கு என்ன வேலை? குருவானவர் என்பவர் நிச்சயமாக இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் பிரதிநிதியாக, கடவுள் ஸ்தானத்திலிருந்து நடத்தி வைக்கும் பிரதிநிதியாக நிற்கின்றார். அவர் எங்கு நிற்கின்றார்? ஆலயத்தில் நிற்கின்றார். ஆலயம் என்பது என்ன? கடவுள் வாழும் இல்லம். கடவுள் வாழும் இல்லத்தில் ஒரு ஆணும் பெண்ணும் வந்து திருச்சபையின் பிரதிநிதியாக, கடவுளின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு குருவானவரிடம் நாங்கள் திருமணத்தில் இணைய சம்மதம் என்று சொல்லி அந்த சம்மதத்தை குருவானவர் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அந்த திருமணம் திருவருட்சாதனமாக நிலை பெறும் என்பது உண்மை. இதை தாண்டி ஆலயத்திற்கு வெளியே விருப்பப்பட்டு குருவானவர் முன்பாக தானாக தாலி கட்டி கொண்டால் அந்த திருமணம் திருவருட்சாதனம் ஆகாது, அதை திருச்சபை அங்கீகரிப்பதும் இல்லை என்பதை மக்கள் தெளிவான ஒரு சிந்தனையாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாங்கள் போய் பதிவு திருமணம் செய்து கொண்டால் பதிவு திருமணம் சட்டத்தின் முன்பாக, இந்திய சட்டத்தின் முன்பாக செல்லுபடியாகும். ஆனால் திருச்சபையில் அது திருவருட்சாதனமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. மீண்டும் வந்து இதே நான் சொன்னேன் அல்லவா, 4 படிநிலைகள். அந்த 4 படிநிலைகளில் இருந்தால் மட்டுமே ஆணும் பெண்ணும் தகுந்த தயாரிப்போடு வந்து திருச்சபையாரின் முன்பாக, குருவானவர் முன்பாக சம்மதத்தை தெரிவித்தால் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட திருமணம் திருவருட்சாதன திருமணமாக மாறும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கடவுள் எப்படி ஒரு ஆணையும் பெண்ணையும் திருமணத்தில் இணைக்கிறார் என்பதை நாம் தெளிவாக பார்த்துவிட்டோம். அடுத்த இறைவசனத்தை தியானிப்போமே. மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். அன்பார்ந்தவர்களே, இது என்ன? பிரிக்க கடவுள் இணைத்ததை போய் யாராவது பிரிப்பார்களா என்று கேட்டால், இயேசு கிறிஸ்துவே இன்றைக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். யார் பிரிக்கிறார்களாம்? மனிதர்கள் தான் கடவுள் இணைத்த திருமணத்தை பிரிக்கிறார்கள் என்பதை அவர் வெளிப்படையாக சொல்கிறார். அப்படி மனிதர்கள் எந்தெந்த காரணிகளை வைத்து கடவுள் இணைத்து வைத்த திருமணத்தை பிரிக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் தியானித்துக் கொள்வது நல்லது. வாருங்கள், பிரிக்கக்கூடிய காரணிகள் எல்லாம் என்னென்ன என்பதை பார்ப்போம். முதலாவதாக, கடவுளையே ஒரு காரணியாக வைத்து மனிதர்கள் திருமணத்தை பிரிக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆனால் அதுதான் சில காரணங்களில் சில இடங்களில் உண்மையாகவும் போய்விடுகின்றது. தொடக்க நூல் புத்தகம் 24வது அதிகாரம் 3 முதல் 4 வரை உள்ள வசனங்களில் பார்க்கின்றோம். ஆபிரகாம் தன் மகனுக்கு பெண் பார்ப்பதற்காக தன் ஊழியனை தேர்ந்தெடுத்து அனுப்புகின்றார். தன் சொந்த தேசத்திற்கு போய் அங்கு உறவினரிடையே ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண்ணுக்கு சம்மதம் என்றால் நான் வாழ்கின்ற இந்த கானான் தேசத்திற்கு அழைத்து வா, அழைத்து வந்து என் மகனுக்கு நான் திருமணம் முடித்து வைக்கின்றேன். ஒருவேளை அந்த பெண் அங்கிருந்து வர தவறிவிட்டால், வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டால் அழைத்து வர வேண்டாம், அந்த திருமணமே வேண்டாம் என்று சொல்கின்றார். இது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக நமக்கு தோணலாம். ஆனால் பாருங்கள், ஆபிரகாம் இதன் வழியாக எப்பேற்பட்ட ஒரு உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறார் பாருங்கள்.
கடவுள் ஆபிரகாமை அழைத்து கானான் தேசத்திற்கு வர சொல்லிவிட்டார். அப்படி என்றால் என்ன? விசுவாசத்தால் வாக்களிக்கப்பட்ட இடமாக அந்த இடத்தை ஆபிரகாம் நினைக்கின்றார். நாம் விசுவாசத்தால் கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட இடமாக எதை நினைக்கின்றோம்? ஆலயத்தை நினைக்கின்றோம். அங்குதான் நமக்கு ஞானஸ்நானமும் கிடைத்தது. அப்படி என்றால் நமது திருமணம் எந்த முறையில் நடைபெற வேண்டும்? ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பையனுக்கும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்மணிக்கும் இடையே தான் இது நடைபெற வேண்டும் என்பதை ஆபிரகாம், அதாவது நமது முதல் தந்தை, தொடக்கத்திலேயே நமக்கு சொல்லி இருக்கின்றார். ஒருவேளை அந்த பெண் வராவிட்டால் விட்டுவிடு, அந்த பெண் நமக்கு தேவையில்லை, வாக்களிக்கப்பட்ட பூமிக்கு வராத பெண் என் பையனுக்கு வேண்டாம் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் கடவுளை, ஒரே கடவுளை விசுவசித்து ஏற்றுக்கொண்டு திருமணத்தில் தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் நான் திருமணம் புரிந்து கொள்கின்றேன் என்று இரண்டு பேரும் சம்மதித்தால் மட்டுமே அந்த திருமணம் செல்லுபடியாகும். நான் வேறு மதம், நீ வேறு மதம், ஆகவே ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டு உன் மதத்தை நீ பார், என் மதத்தை நான் பார்க்கிறேன் என்று சொன்னால் அது திருமணமே அல்ல. அந்த இடத்தில் மனிதர்கள் கடவுளை ஒரு காரணியாக வைத்து குடும்பத்தை பிரிக்கிறார்கள் என்பது பொருளாகின்றது. இரண்டாவது பிரிக்கும் காரணி தம்பதியர்களே. 90% திருமண முறிவுக்கு காரணமாக இருப்பது திருமணத்தில் இணைந்த அந்த தம்பதியர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். பைபிளில் ஒரு உதாரணம் பாருங்களேன். தொடக்க நூல் புத்தகம் 29வது அதிகாரம். யாக்கோப்புக்கு ஒரு பெண்ணை பிடித்து போகிற தாய் மாமன் பெண், அதுதான் ராக்கேல். ஆனால் அவரது மாமன் ஒரு ஏமாற்று வேலை செய்து ராக்கேலின் அக்காவாகிய லேயாவை திருமணம் செய்து வைத்து விடுகின்றார். நிலைமை இப்படி இருக்க லேயாவை திருமணம் செய்தாயிற்று. ஆனால் யாக்கோபு லேயாவோடு 7 ஆண்டுகள் வாழ்கின்றார். 6 குழந்தைகளையும் பெற்றெடுக்கின்றார். பெற்றெடுத்தது 7 ஆண்டுகள் வாழ்ந்தது எதற்காக? லேயாவோடு குடும்பம் நடத்த வேண்டும் என்பதற்காகவா? அப்படி அல்ல. அவளோடு வாழ்ந்தால் மட்டுமே தன் மனதிற்கு பிடித்த ராக்கேலை திருமணம் செய்து கொண்டு வாழ முடியும், மனைவியாக்கிக் கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் லேயாவை திருமணம் செய்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, இங்கு தவறு யாருடையது? யாக்கோப்புடையது. சரி, திருமணம் ஏமாற்றி விட்டார், சரி இவள்தான் என் மனைவி என்று லேயாவோடு வாழ்ந்தாரா என்று கேட்டால் வாழ்ந்தார். ஆனால் அவரை வெறுத்து ஒதுக்கித்தான் வாழ்ந்தார், அவமானப்படுத்தித்தான் லேயாவோடு குடும்பம் நடத்தினார் என்பதை நாம் தொடக்க நூல் புத்தகத்தில் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் தற்காலத்தில் நாம் பார்க்கின்றோம், ஏதோ திருமணம் செய்துவிட்டோம் என்ற ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு எனக்கு பார்த்து உன்னை கட்டி வைத்தார்கள், நான் வாழ்ந்து தொலைக்கிறேன் என்று பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த யாக்கோப்பையும் லேயாவையும் போல அப்படி இருக்கக்கூடாது என்பதைத்தான் இன்று இயேசு கிறிஸ்துவும் சொல்கின்றார். தம்பதிகளிடையே பல காரணிகளை அடிப்படையாக வைத்து நீங்கள் பிரிவுக்கு ஏற்பாடு செய்கிறீர்கள். கடவுள் அதை விரும்புவதில்லை. கடவுள் இணைத்தது, தம்பதிகளாக உங்களை இணைத்தது குடும்பத்தை கட்டி எழுப்புவதற்காகத்தானே ஒழிய உங்களுக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட காரணிகளை வைத்து நீங்கள் பிரிந்து செல்லக்கூடாது என்பதை சொல்கின்றார். யாராவது இப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் திருத்திக் கொள்வது நல்லது. மூன்றாவது காரணி, பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சில சமயங்களில் திருமண பிரிவுக்கு காரணமாக அமைகின்றார்கள். தொடக்க நூல் புத்தகம் 30 மற்றும் 31வது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். இந்த யாக்கோப்பின் மாமனார், அதாவது லேயா மற்றும் ராக்கேலின் தந்தையானவர் என்ன செய்கின்றார்? இரு புதல்விகளையும் கட்டி கொடுத்து விட்டார். கட்டி கொடுத்த பிற்பாடு அந்த இரண்டு புதல்வியின் தந்தையாகிய அந்த லாபான் என்ன செய்கின்றார்? அனுப்பியும் வைக்கின்றார், கானான் தேசத்திற்கு நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு சென்று விடுங்கள் என்று. அப்படி அனுப்பியும் விட்டு பின்னாலேயே தன் அடியாட்களோடு படையெடுத்து சென்று மீண்டும் பிடித்து வருவதற்கு முயற்சி செய்கின்றார். எதற்காக? தன் பெண் பிள்ளைகள் தன்னை விட்டு போய்விடக்கூடாது, தன் மருமகனும் தன்னை விட்டு போய்விடக்கூடாது, போய்விட்டால் இங்கு இருக்கக்கூடிய நாட்டு மாட்டு மந்தைகளை மேய்ப்பதற்கு யாருமே இல்லை என்பதற்காக மாமனார் செய்யக்கூடிய வேலையை பாருங்கள். வீட்டிலேயே மாப்பிள்ளையாக வைத்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இடத்தை விட்டு அசைவதற்கு கூட விடவில்லை. 14 ஆண்டுகள் அடிமையாகவே வைத்திருப்பதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பல திருமண உறவுகளில் மாமனார் மாமியாரின் தலையீடு அல்லது அப்பா அம்மாவின் தலையீடு மிகவே அதிகமாக போய் யார் அவர்களை இணைத்து வைத்தார்களோ அவர்களை பிரிந்து செல்வதற்கும் காரணிகளாக அமைந்து விடுவதை நமது இந்திய திருமணங்களில் நாம் காண்கின்றோம். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் தம்பதிகளுக்கிடையே மாமனார் மாமியாரோ பெற்றெடுத்த அம்மா அப்பாவோ வரக்கூடாது என்பதில் தெளிவாக அவர்கள் இருந்து கொள்ளட்டும். நான்காவதாக பிரிக்கக்கூடிய காரணிகள் குழந்தைகள். குழந்தைகள் எப்படி தம்பதியருக்கு பிரிவிற்கு ஏற்படுத்துவார்கள்? அதற்கும் ஒரு உதாரணம் இருக்கிறது. தொடக்க நூல் புத்தகம் 27வது அதிகாரத்திற்கு போகின்றோம். ஈசாக்கு ரெபேக்கா தம்பதியருக்கு ஏசா மற்றும் யாக்கோப் ஆகிய இரு புதல்வர்கள் பிறக்கின்றார்கள். யாக்கோப் ஈசாக்குக்கு மிகவும் பிடித்தவர் யார் என்று கேட்டால் பெரிய மைந்தனாகிய ஏசா. ஆனால் ரெபேக்காவுக்கு மிகவும் பிடித்தவர் யார்? யாக்கோப்பு. ஆகவே ஆசீர்வாதம் பெறும் பொழுது இந்த ராக்கேல் என்ன செய்கின்றார்? ரெபேக்கா என்ன செய்கின்றார்? தன் இளைய மகனுக்குத்தான், தனக்கு பிடித்த மிகவும் பிடித்த யாக்கோப்புக்குத்தான் தந்தையின் ஆசீர்வாதம் செல்ல வேண்டும் என்று பல வேலைகளை, உள்ளடி வேலைகளை செய்து யாக்கோபை ஆசீர்வாதம் பெற வைக்கின்றார். இதுவே ஈசாக்குக்கும் ரெபேக்காவுக்கும் இடையே மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சென்றது. இருந்தாலும் கொடுத்தது கொடுத்து விட்டேன், திருப்பி வாங்க முடியாது என்று ஈசாக்கு பல நாள் வருத்தப்படுவதை நம்மால் படிக்க முடிகின்றது. அப்படி என்றால் சில சமயங்களில் தம்பதிகளுக்கிடையே குழந்தைகள் கூட தடைக்காரணியாக வந்து பிரிவினையை ஏற்படுத்துகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க முடிகின்றது. நான் பெற்ற மகன், நான் என்ன சொல்கின்றேனோ அதை கேட்டு நடக்க வேண்டும், நீ இதில் தலையிடாதே, குழந்தைகளை கண்டிக்காதே என்று பல நேரங்களில் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதை தற்காலத்தில் நம்மால் காண முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, இதையும் தாண்டி பல காரணிகள் இருக்கின்றன தம்பதிகள் பிரிந்து செல்வதற்கு. ஆனால் அதையெல்லாம் நாம் சொல்லிக்கொண்டே சென்றோம் என்று கேட்டால் இந்த நேரம் பத்தாது. ஆகவே பிரிவினை காரணிகள் நான்கை சொன்னேன். அதை ஏற்படுத்தியவர்கள் யார் என்று கேட்டால் மனிதர்களே தான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே மனிதர்கள்தான் திருமணத்தை பிரிப்பதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று இயேசு சொன்னது இந்த நான்கு காரணிகள் வழியாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. இந்த நான்கிற்கும் நான்கு உதாரணங்களை சொன்னேன். ஆனால் அவர்களெல்லாம் பிரிந்து செல்லவில்லை. பிரிந்து செல்லக்கூடிய அளவுக்கு இருந்ததை தங்களுக்கு தாங்களே சரி செய்து தரமான குடும்ப வாழ்க்கையைத்தான் நடத்தினார்கள் என்பதை பைபிளில் காண்கின்றோம். பிறகு ஏன் நாம் நடத்தக்கூடாது? தம்பதிகளாக இருப்பவர்கள் பிரிந்து செல்வதற்கான காரணிகளை தேட வேண்டாம். கடவுள் இணைத்திருக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டு உண்மையை ஏற்றுக்கொண்டு வளமான வாழ்வு வாழ்வதற்காக கடவுளிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும்.